டேய், எதுக்குடா அந்த ஏரியால குப்பை போடுற?
மா, இந்த ஏரியா, அந்த ஏரியா, இந்த இடம், அந்த இடம், எங்கேயும் எனக்கு பயம் கிடையாது. ஏன்னா 6 ஏரியாலும் ஐயா கில்லிடா.
என்னது தளபதியா?
ஏன் நாங்களா தளபதியா கூடாதா?
ம்.
நாங்களாம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல தளபதி மாதிரி நடிக்க கூடாதா?
ம்.
உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தோழன், உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, பி உங்க விஜய், ஜெய் ஜெய், உங்க விஜய், ஜெய் ஜெய்.
டேய், ஒரு சன், ஒரு மூன், ஒரு எர்த், அந்த மாதிரி ஒரே ஒரு தளபதி தான். கூட நடிச்சேன்னு ஓவரால சீன் போடாத. நீ ஹீரோ கிடையாது.
ஓ,
புரியுதா? ஒழுங்கா வேற ஏதாச்சும் எடுத்து பண்ணு.
பொறாம.
மா,
என்னடா?
எந்த ட்ரெஸ் போட்டாலும் காம்படிஷனுக்கு நல்லாவே இல்லைங்கிறீங்க. நான் என்னதான் பண்ணணும்?
நீ போட்ட எந்த ட்ரெஸ்ஸுமே ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு ஏத்த மாதிரி இல்ல. நாங்கெல்லாம் படிக்கும்போது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா எப்படி வேஷம் போடுவோம் தெரியுமா? ஃபார் எக்ஸாம்பிள், நான் உன்னை இப்போ ஒரு இது மாத்துறேன். ஆனா அதுதான் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் ட்ரெஸ்ஸஸ் ஆழியா?
ம்.
ம்.
என்னம்மா இது?
இது தேவதை. யூசுவலா அந்த காலத்துல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்னா இந்த மாதிரி தான் போடுவாங்க. எனக்கு தேவைப்படாது. Because நான் ஆல்ரெடி ஒரு தேவதை இல்லையா?
கடவுளே,
ஐயோ.
<laughs>
மா, நான் ஏஞ்சல் விஷயத்தே போறேன். நீங்க இப்படிலாம் தயவு செஞ்சு பேசாதீங்க, ரொம்ப ஓவரா இருக்கு.
ஓகே அஞ்சல்.
ஹே ஸ்பைடர்மேன்,
ஐயோ ஏய் டேய்.
நான் தான் ஸ்பைடர்மேன். எப்படி
ஓகே, எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் தங்கம், பண்ணுவியா?
என்கிட்ட சொல்லுமா? நான் தான் ஒரு ஸ்பைடர்மேன். இந்த உலகத்தையே காப்பாத்துவேன். உங்களுக்காக இது பண்ண மாட்டேனா?
அப்படியா?
ம்.
சரி, ஓகே. அகிலா, எவ்ளோ அழகா இருக்கான் பாருடி என் லட்டு புள்ள. இப்படியே போ, நீ தான் காம்படிஷன்ல வின் பண்ணுவ.
ஆலியா, இந்த பொண்ணு கிட்டப்ல உன்னை விட எவ்வளவு அழகா இருக்கான்னு பாத்தியா?
என் ரெண்டு பிள்ளைங்களும் அழகுதான். சி ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பேருமே அழகுதான்.
தொடாத தொடாத தொடாத.
ஐயோ, கொஞ்சோண்டு வந்துச்சுன்னா பரவாயில்ல. ஆலியாக்கு தான், ஆலியா தான் எல்லாம் பண்ணணுன்றா. நீங்க தான் கேட்க மாட்டீங்க, ஆனா எனக்கு பண்றீங்க.
ஏங்க அவன் சீன்ல இருக்கிறான்.
திரும்ப.
அப்படியே அப்படியே இது நல்லா லாஸ்ட்ல காமிக்கிறேன்.
வேணாமா வேணாமா.
நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட டிஷ் நான் பார்க்கவே இல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. நல்லா இருக்குன்னா ஓகேவா?
அகில் ஏதாவது பாட்டு பாடுறா. நல்ல லவ் சாங்கா பாடு. பாடுறா, கூச்சப்படாதடா.
அது உனக்கு லவ் சாங்காப்பா?
இப்ப வேற ஏதோ சாரி, கொஞ்சம் ரெடிலாம் பண்ணி
சாவடி.
அவன் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கான்.
ஏய், இந்த பாட்டை பாடி பாடி குடும்பத்துல போட்டு ஏன்டா ட்ரெண்ட் பண்றீங்க? டேய்,
நீங்க வாங்கல. Cut cut cut.
எனக்கு ஞாபகம் இல்லை. ஆக்ஷன்.
மா.
இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம்.
ஏய், இருடா இருடா, இங்க இருந்து வாடா ஆக்ஷனு. மா, இந்த ஏரியா, அந்த ஏரியா, இந்த இடம், அந்த இடம், எல்லா இடமும்.
அம்மா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், இந்த இடம், எல்லா இடமும்.